தீராத துயர் தீர்க்கும் சத்தியமங்கலம் பண்ணாரி மாரியம்மன் பற்றி தெரியுமா? கேரளாவில் உள்ள மன்னார்காடு பகுதியில் மக்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். அப்போது மக்கள் தங்களது விவசாய பொருட்களை ஊர் ஊராக சென்று விற்று வந்தனர். ஒரு முறை விவசாயப் பொருட்களை விற்க கிளம்பிய மக்களுக்கு வழிகாட்ட ஊர் தலைவன் இல்லாததால் அவர்கள் அம்மனை வேண்டி வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினர். அப்போது, கவலைப்படாதீர்கள், நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு நான் வழிகாட்டுகிறேன் என அம்மனின் குரல் ஒலித்தது. மக்கள் அம்மனை பின்பற்றி கிளம்பினர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு வனப்பகுதியை கடந்து வேங்கை மரத்தின் நிழலில் ஓய்வு எடுத்தனர். அப்போது அம்மனும் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்தார். தலைவன் திரும்பி வந்து வழிநடத்த, இனி தலைவன் உங்களுடன் இருக்கிறான், நான் இங்கேயே இருக்கிறேன் என்று அம்மன் சொன்னார். பாண்டியன் ஊரவர்கள் அந்த இடத்தில் கோவில் கட்டி வழிபட்டார்கள். பல ஆண்டுகளுக்குப் பின்னர் புலிகள், சிறுத்தைகள் போன்ற விலங்குகள் வாழும் வனம் என்றாலும் மக்கள் அச்சமின்றி பட்டிகள் அமைத்து ஆடு மாடுகளை மேய்ப்பது வழக்கம். அப்படி ஒரு பட்டியிலிருந்த மாடுகளுக்கு நடுவில் காராம்பசு என்பது பால் தராமல் இருந்தது. மேய்ச்சல்காரன் சிறுவன் பசுவை பின்தொடர்ந்து அதன் போக்கைக் கவனித்தான். பசு வேங்கை மரத்துக்கு அருகில் சென்று பால் சொரிந்தது. சிறுவன் இதை ஊருக்கு தெரிவித்தான். ஊர் மக்கள் அந்த இடத்தை சுத்தம் செய்தபோது ஒரு சிறிய புற்றும் சுயம்பு திருவுருவமும் கண்டனர். அப்போது கூட்டத்தில் ஒருவருக்கு அம்மன் அருள் வந்து, மலையாள தேசத்திலிருந்து மைசூர் பட்டணத்துக்கு போதி மாடுகளை ஓட்டிச் சென்ற மக்களுக்கு வழித்துணையாக நான் வந்தேன். இவ்வனப்பகுதி எனக்கு பிடித்துப் போனது. இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே தங்கிவிட்டேன். இங்கு கோவில் கட்டி வழிபட்டால் நான் உங்களை காத்தருள்வேன் என்று அருள்வாக்கு கிடைத்தது. ஊர் மக்கள் உடனடியாக அந்த இடத்தில் கணாங்கு புற்களைக் கொண்டு குடிலொன்று அமைத்து அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்கள்.